உங்க வீட்டுல நடக்கிறது ஊர்வலத்துல எல்லா இடத்துல நடக்கிறதா இப்ப என்ன எடுத்துக்கோங்க எங்க வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனையே இல்ல நீங்க ஒரு மனைவியோட வாழ்றவரா இருக்கும் அதான் எந்த பிரச்சனையும் இல்ல அங்கதான் நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க என்ன எனக்கு மூணு பொண்டாட்டி என்ன? மீனா பென்சில மறந்து வச்சுட்டு போயிடுச்சு எடுத்துட்டு வர சொல்லுச்சு வந்து எடுத்துட்டு போ அம்மான்னு கூப்பிட சொல்லுங்க உங்க அங்கல் சொல்லா இல்ல நான் உனக்கு அம்மா இல்லை இனிமே என்ன படி டிபட்டு பென்சில் போது பிளேடு வெட்டிடுச்சு இதுல கட்டனது? நான் தான் கட்டின இந்த வீட்டில் உன்ன கவனிக்க யாருமே இல்லை

கண்ணம் கையில காயம் கவனிக்கலையா இல்ல ஏ அவன் என்கிட்ட சொல்லல நானும் கவனிக்கல கவனிக்கணும்ங்க என்ன இருந்தா தான கவனிச்சிருப்பேன் எது மேச கீறிட்டு இருப்பான் ஏன் இந்த சின்ன விஷயத்தை இவ்வளவு பெருசு பத்தி கோவப்படுறீங்க சின்ன விஷயமா பெரிய விஷயமாங்கறது அங்க அங்க மனசை பொறுத்தது ஆமாங்க நானும் அதுதான் சொல்றேன் என் கண்டு உங்க கை விரல பட்டு எனக்கு கண்ணீர் வர்றது உங்களுக்கு சின்ன விஷயமா போச்சு அவன் கையில காயப்பட்டவனே அது மட்டும் உங்களுக்கு பெருசா போச்சு நான் எப்படி துடிக்காம இருக்க முடியும் பொண்டாட்டி ஒரு கண்ணுனா புருஷனுக்கு அந்த பிள்ளைகள் ஒரு கண்ணு தானே அந்த எண்ணெய உனக்கு வர மாட்டேங்குது பொருளாத நீ பாசத்தை காட்டணுமா அதுக்கு பேர் பாசம் இல்ல சுயனாலும் தெருவில் நாய் மேல கூட பரிவு காட்டுறாங்க பாரு அதுக்கு பேர் தான் பாசம் அன்பு

நீங்கெல்லாம் அவருக்கு சொல்ல கூட உங்க அக்கா மனசு நோகாம நடந்துக்கணும்னு கொஞ்சம் சொல்லக்கூடாதா புத்தி சொல்ற அளவுக்கு அத்தா எனக்கா தப்பு பண்ணாரு என்ன தப்பு அந்த பையன் கையில காயப்பட்டத நான் கவனிக்கலையா நான் என்ன வேலைக்காரியா உங்க அக்கா என்ன வேலைக்காரியா டி பையனை அது சரிக்கா யாரோ ஒரு பையன் மேல இவ்ளோ கருசினா காட்டாருனா

உங்களுக்கு உபதேசம் மட்டும் தான் நினைக்காதீங்க ஒரு தவறு நடக்க போதா தெரிஞ்சா முன்கூட்டியே நாம தடுக்கலாம் நடந்து முடிஞ்ச பிறகு நாம என்ன செய்ய முடியும் இது உன் புருஷனோட கௌரவ பிரச்சனை புருஷனோட மானத்தை காப்பாத்த வேண்டியது உன் கடமை பால் இந்த பக்கம் வராம விளையாடுங்க மறுபடியும் வந்துச்சு தொலைச்சிடுவேன்

என்னால இருக்க முடியாத ஆங்கிள் எனக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல நீங்களும் இல்லைன்னா எனக்கு வேற யார் இருக்காங்க விட்டுடு போயிடாதீங்க என்ன ஓட்டு தோசை அப்படியே இருக்கு அது என்ன என்ன சாப்பிட பிடிக்கலையா ஆமா சாப்பிட்டா சாப்பிடுது என்ன போங்கடி மட்டும் கூட கண்ணன இருக்க முடியாம தவிக்கிறதே முக்கியமா குழந்தைங்க முடிவு செய்யணும்

அப்பாமா, அம்மா இல்லாத அனாதை தருதல நாய்க்காக நீ பரிஞ்சு பேச வந்துட்டியே அதை எதுலயா சேர்க்கிறது, நீ தாயா முட்டாள் யாரும் அராத தருதலைன்னு சொல்லு கண்ண ஏன் மகன் ஏனத்தோ வந்த மண்ல எனக்கும் பிறந்த வந்தா இவன் என் சொந்த மகன் இப்ப அவன் யாரும் தெரிஞ்சு விட்டல போயா போங்க என்ன வேடிக்கை தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் இப்ப ஊருக்கே தெரிய மாதிரி போட்டு அடைச்சிட்டீங்களா உண்மைகளையும் உணர்ச்சிகளையும் அடக்கவும் முடியாது மறைக்கவும் முடியாது

妈妈 karena kau mau mami, kana kana, kana? என்னங்க என்ன கண்ணன காணோம் நவீர்புர தேடிட்டேன் ஜனகி நீ பசங்கள அழைச்சிட்டு உள்ள போ அப்போ கண்ணன தேடி தொងறேன் அப்புறம் கார் சாவியை போ வீட்டு விட்டு போயிட்டாண்டி அவனை தேடி அவரும் போயிருக்காரு கண்ணு அங்க வந்தானா எனக்கு உடனே போன் பண்ணு சரிக்கா என்னங்க ஹலோ ஜானகி கண்ணை வந்துட்டானா இல்லைங்க போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் ஜானகி கண்ணு கிடைச்சிருவாங்கல்ல பக்கம் பக்கம் தேடுறேன் சரி கண்ணா! போங்க விட்டு போயிருந்த எங்க பாத்தீங்க ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட பார்த்தேன். எங்கடா போறேன் திரு திரு முடிச்சுட்டு இருக்கேன் அதான் கூட்டு வந்தேன் ஆமா ஒண்ணு வரல இல்லைங்க இல்லையா நான் போய் பாத்துட்டு வரேன் எங்கடா போனேன் தம்பினா என்ன நடந்து போச்சு எனக்கா நீ வீட்டு விட்டு போனும் முளைச்சு மூணு இலை விடல என்ன கொடுமையா படுத்துட்டாங்க உனக்கு என்ன நீ பாடி போயிட்ட தெரியும உங்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாதுதான் நான் வீட்டை விட்டு போயிட்டேன் பானு வீட்டுக்கார கொண்டாந்து விட்டுட்டு போனாரு அந்த ரூம்ல இருக்க

பரந்தது ரெண்டும் பொண்ணுங்க நாளைக்கே அதுங்க வளர்ந்து அதுங்க கல்யாணம் ஆயிட்டா அடுத்தவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க அப்புறம் உனக்குன்னு யாரு இருக்கா உங்க கூட கடைசி வரைக்கும் இருக்க போறது கண்ண ஒருத்தந்தாங்கக்கா நீங்க ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாக்கணும் அண்ணனை நீங்க மனப்பூர்வமா ஏத்துக்கணும் நம்ம எதிர்பார்க்கறோம் ப்ளீஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் இம் நீங்க ரெண்டு பேரும் உங்க உங்க பிரச்சனையை தான் பெருசா நினைக்கிறீங்க நீ கண்ணனை ஏத்துக்க தயங்குற ஆனா அந்த பிஞ்சு உள்ள என்ன செஞ்சதுன்னு உனக்கே நல்லா தெரியும் தன்னுடைய அப்பா யாரும் தெரிஞ்சு நீங்க ரெண்டு பேர் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்னு வீட்டை விட்டு வெளியில போயிட்டான் அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைய தவறு இருந்தாலும் பெக்க முடியாதுக்கா இதுக்கப்புறமும் அவனை நீங்க ஏத்துக்கலாம் அன்புங்கிற வார்த்தைக்கே எல்லாம் போயிடும் அப்புறம் உங்க இஷ்டம் கூட்ட கண்ண இத கொடுக்க சொன்ன அன்புள்ள ஆண்டி வணக்கம் என்னால இருக்காது உங்களுக்காக கடைசி சொல்லாம புண்ணியக்கோடி கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற அலமேலாண்டி விட்டுருவாரு அலமேலாண்டி நீ அங்க படிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்காங்க நான் வந்து மனப்புரம் alanine பீட்லப்பா வேற வழி இல்ல நான் 나डी کری வந்து பாக்குறேன் நான் எங்க இருந்தாலும் என் மனசு உன்ன பத்தி தான் नाचிட்டுكم சிரிச்ச முகமா போயிட்டு வரேன் சொல்ல ஒரே ஒரு தடவை அப்பானு கோப்பரேட்மா Couple pas.